KO வலையொலி பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு 3 நாட்களுக்கு முந்தி திருத்தணி பகுதியில் தொடர்வண்டியில் பயணம் செய்த வடநாட்டு இளைஞர்களை தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு 4 சின்ன பசங்க ஏற்றுக்கொள்ள முடியாத விதத்தில் கத்தியால் தாக்கி அந்த வடநாட்டு இளைஞர் தம்பி என்ன நிலைக்கு ஆனார்ன்றதை நாம் எல்லாரும் இங்கே பார்த்தோம். இது குறித்து பல்வேறு விதமான கருத்துக்கள் பலரும் பகிர்ந்த நிலையில் ஒரு இருவர் பகிர்ந்த இந்த அது குறித்து பகிர்ந்த ஒரு செய்திகள் மட்டும் இன்றைக்கி நாம் எடுத்து சொல்லிட்டு பேசலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த இருவர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரைத்துறை சேர்ந்தாங்க. வழக்கம் போல் அவங்க தான் வாண்டடாக வந்து வண்டியில் ஏறுவாங்க. அந்த மாதிரி 2 பேர் ஏறிக்கிறாங்க. அதில் நமக்கு முதல்ல வந்து ரொம்ப பழக்கமானவர் தான். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெருவாரியாக நமக்கு தமிழர் அப்படின்னு சொன்னாலே பெருசாக பிடிக்காது. எதுக்கு நீங்கள் தமிழ் தமிழர் தமிழர்னு பல விதமாக பேசுகிறீங்க? இதே திராவிடர்னு பேசும்போது அவர் எந்த விதமான வார்த்தைகளையும் எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. நீங்கள் தமிழ் தமிழர்னு சொல்லி பாருங்களேன், எட்டிக்காயாக கசக்கம் அவருக்கு. பாவகாவை சாப்பிட்ட மாதிரி அப்படி துள்ளி குதிப்பார். வாய் முழுக்க வெறும் கசப்பாக இருக்கும் அவருக்கு. அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்கார். யார் அவர்? அவர் தான் இயக்குனர் ப. ரஞ்சித். 2 பேரும் அப்புறம் அறிக்கை விட்ருக்காங்க. அதில் முதல்ல முதன்மையானவர் இந்த ப. ரஞ்சித். ராஜராஜ சோழன் என்னோடய நிலத்தை எல்லாம் பறிச்சுக்கிட்டான், என் பூர்வீக கூடிய நிலத்தையெல்லாம் பறிச்சது ராஜராஜ சோழன் தான், ராஜேந்திர சோழன் தான் அப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் அடித்து விடுவார். நாம் அப்போவே என்ன கேட்டோம்னாக்கா, ராஜராஜ சோழன் வந்து ஒரு அரசன் யா, அவனே நாடே அவனுக்கு சொந்தம், அவன் எதுக்கு உன் வீட்டு நிலத்தை வந்து பிடுங்க போகிறான்? பெரிய புடிங்கி மாதிரி பேசாத. ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழன் நினச்சிருந்தாக்கா கடார முறைக்கு இமயம் என்று கடாரம் என்று போர் புரிந்தவனுங்க. உங்களோட நிலத்தை மட்டும் பிடுங்கி வச்சுக்கிட்டு அவன் உங்களை வஞ்சிக்க போகிறானா அப்படின்னு நம்ம அப்போவே கேள்வி கேட்டோம். இப்போ இந்த தம்பி சிராஜ் தாக்கப்பட்ட வழக்குக்கு அவர் என்ன அறிக்கை கொடுத்துறாரு நீங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அண்மை காலமாக தமிழகத்தில் அதிகரித்து வரக்கூடிய போதைப் பொருட்கள் கலாச்சாரத்தை தடுக்க தவறிய ஆட்சியாளர்களிடையே மெத்தன போக்கே இது போன்ற சம்பவங்களுக்கு முக்கிய காரணம். இத்தகைய குற்றச்செயல்கள் பள்ளி கல்லூரிகளிலும் தலைவிரித்து ஆடுவதை அலட்சியமாக பார்த்ததன் விளைவு தான் இன்றைக்கு பொதுவெளியில் எந்த ஒரு அச்சமுமின்றி வெளிப்படும் கும்பல்கள் மனநிலைக்கு காரணம், கும்பல் மனநிலைக்கு காரணம். இந்நிலைக்கு நாமும் பொறுப்பேற்க வேண்டும் என்பதை உறுதி செயல்படுகிற தருணம் இது. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பதுதான் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிநாதம். எதை எவ்வகையிலும் நாம் சிதைத்துவிடக்கூடாது. நமக்குள் இருக்கிற வேறுபாடுகளை கலைந்திருந்து சகோதரத்துவத்தை பேண வேண்டும். அதை விடுத்து வடக்கன் என்கிற வெறுப்பு மனநிலையை செயல்படுத்துவது சமூக சீர்குலைவிற்கே வழிவகுக்கும்.
இந்த வடக்கன் என்கிற மனநிலை மிகவும் ஆபத்தான போக்காகும். நகைச்சுவை பதிவுகள் தொடங்கி கடுமையான சொல்லாடல்கள் வரை சமூக வலைதளங்களில் நாம் அன்றாடம் பேச்சுகளிலும் இந்த மனநிலை வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. நம் இடத்திற்கு பிழைக்க வந்தவர்களை நாம் வாய்ப்புகளை பறித்து கொண்டவர்களாக கருதும் மோசமான மனநிலை உலகம் முழுவதுமே இருக்கிறது. இதை களைவதற்கான ஒரே வழி மக்களிடையே சகோதரத்துவத்தை வளர்த்தெடுப்பதுதான். இந்திய அரசமைப்பு சட்டம் உறுதிப்படுத்தியுள்ள தனிநபர் சுதந்திரத்தையும் உரிமையும் சக மனிதர்கள் ஏற்க வேண்டும். அதுவே அறமும் கூட. மேலும் பொதுவெளியில் கும்பலாக சேர்ந்து ஒன்று ஒரு அப்பாவி இளைஞனை கொடூரமாக ஆயுதங்களால் தாக்குவதை வீடியோ எடுத்து அதை தற்பெருமையாக கருதி சமூக வலைதளங்களில் முகவரை காவல்துறை இனம் கண்டு கைது செய்து அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை பெற்றுத்தர வேண்டும். மேலும் சமூக வலைதளங்களில் சிறார்களும் இளைஞர்களும் சமூகத்தை பதற்றை ஏற்படுத்தும் விதத்திலும் வன்முறை தூண்டும் வகையிலும் கும்பலாக சேர்ந்து கொண்டு ரீல்ஸ் பதிவிடுவதை தடுக்கும் வகையில் முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கையை ஆட்சியாளர்களும் காவல்துறையும் தாமதிக்காமல் முன்னெடுக்க வேண்டும். போதை, ஆயுத கலாச்சாரம், சமூக பின்னணி, சமூக பிரிவினை என தனித்தனி காரணங்களை கொண்டு இப்பிரிவினை அணுகக்கூடாது. இவை எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. இனி இதுபோன்ற சம்பவங்கள் நிகழ எவ்வகையிலும் நாம் அனுமதிக்க கூடாது என்று தமிழக அரசை வலியுறுத்துகின்றோம் என கூறியுள்ளார். இதில் ஒரு முக்கியமான செய்தி நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா, அரசை வந்து போகிற போக்கில் அவர் கண்டிச்சுட்டு போகிறார். இந்த 4 சிறுவர்கள், அதாவது 18 வயசு கீழே எல்லாமே சிறுவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொல்லுது, நாம சொல்லலை. இப்போ நாமளே எங்கள் சமூகத்தில் பார்த்துட்டு தான் இருக்கிறோம், 18 வயசு கீழே இருக்கிறதுல என்னென்ன வேலை பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு. அதனால் நாமளும் இங்கே பல்வேறு விதமான கோரிக்கை வைக்கிறோம். வாக்கு வயது 18 என்பதை குறைக்கணும், இங்கே இருக்கிற சமூக வலைதளங்களில் கட்டுப்பாடு கொண்டு வரணும் அப்படின்னு நாமளும் இங்கே பல நாள் சொல்லிகிட்டு இருக்கிறோம் பல தளங்களில். இதில் இவர் என்ன சொல்ல வர்றாருனாக்கா, இங்கே நடக்கிறது வந்து அரசாங்கத்துக்கு மட்டும் பொறுப்பு கிடையாது, நமக்கும் பொறுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போது அரசாங்கம் வந்து இந்த போதைப் பொருட்கள், அதில் ஒரு வார்த்தை கூட அவர் வந்து இந்த கஞ்சா என்ற வார்த்தையை சேர்க்கவே இல்லை. போதைப்பொருள் போதைப்பொருள்னு சொல்கிறார். டாஸ்மாக்கில் விற்கிறதும் போதை தான். கஞ்சா, அபின், ஹெராயின், பெத்த பெட்டமீன், மெத்து, இது எல்லாமே போதை தான். அதை பற்றி ஒரு வார்த்தை கூட போதைப்பொருள் போதைப்பொருள் பொத்தா போதும் அந்த ரஞ்சித் சொல்லிட்டு போகிறார். தமிழக அரசு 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 சொல்கிறாரு. எந்த அரசு? தமிழ்நாட்டு அரசு. ஸ்டாலின்ற பேரை குறிப்பிட வேண்டியது தானே. அவர் குறிப்பிட உங்களுக்கு தைரியம் இல்லையா ரஞ்சித் அவர்களை? ஏன் நீங்கள் குறிப்பிடலை? தமிழக அரசு தமிழகர் சொல்கிறது எல்லாரும் சேர்ந்து தடுக்கணுமா? எல்லாரும் சேர்ந்து தடுக்கிறதுக்கு ஆட்சி அதிகாரம் எல்லாருக்கையுமே உங்கள் கையில் இருக்குதா, எங்களை இருக்குதா? அது யார் தடுக்க வேண்டியது? எந்த வழியாக போதைப் பொருட்கள் உள்ளே வருதுன்னு சொல்லிட்டு ஆட்சியாளர்கள் தெரியாதா? காவல்துறை தெரியாதா? உளவுத்துறை தெரியாதா? அது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த ரஞ்சித்தை வந்து தடுக்கணும், எல்லாரும் சேர்ந்து தடுக்கணும்னு சொல்கிறார். இதில் குறிப்பாக வந்து பார்த்தோன்னா வடக்கன் வடக்கன் அந்த பசங்க ரீல்ஸ் போட்டிருக்காங்க இல்லையா? அந்த பசங்க ரீல்ஸ் போட்டதில்ல அவங்களோட பக்கத்தில் நீங்கள் போய் பாருங்கள், இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அந்த பசங்க வந்து எங்கேயாவது இனப்பற்றோட ஒரு இன போராட்டத்துக்கோ ஒரு மொழி போராட்டத்துக்கோ ஒரு இந்த சமூக பிரச்சனைக்காக போராடின மாதிரியே ரீல்ஸ் பதிவு பண்ணிக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்தோன்னாக்கா ஆய் அப்படி பண்ணும், ஆய் இப்படி பண்ணும், ஆய் இப்படி பண்ணி, ஆயா கீழ்ச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பதிவு பண்ணுறேன். இப்போ தான் உங்கள் கண்ணுக்கு தெரியுதா அது? இம்மாரெல்லாம் அந்த கலர் கோழி குஞ்சு மாதிரி மண்டையை வச்சுக்கிட்டு காதில் கடுக்கன் போட்டு இந்த பக்கம் அண்டை வெட்டிக்கிட்டு இந்த பக்கம் அண்டை வெட்டிக்கிட்டு இத்தனை ரீல்ஸ், ஆயிரக்கான ரீல்ஸ் வந்து அப்போல்லாம் எங்கே போனீங்க ரஞ்சித்? நீங்கள் இதெல்லாம் வளர்க்கறது யார்? உங்களை ஆட்கள் தான் காரணம்.
நீங்கள் காட்டி கொடுத்த வழி தான். உங்கள் ஆட்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அதை பண்ணு இதை பண்ணு, யாருக்கும் அடங்காத, யாருக்கும் போகாத, யாருக்கும் அதை பண்ணு இதை பண்ணு சொல்லது நீங்கள் தான். அதை அந்த பசங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு இந்த இனத்துக்கு எதிராக செயல்பட்டு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான செயலில் ஈடுபட்டார். இந்த சமூகத்தில் அந்த சின்ன பசங்க இந்த மாதிரி அத்துமீறி போனதுக்கு காரணம் யார்? தெரியத்தவர்களுக்கு நீங்களும் தான் ஒரு காரணம், இந்த அரசு தான் ஒரு காரணம். அதை எடுத்துகிட்டு வந்து பார்த்தோன்னா இதில் வந்து இனத்தை கொண்டு வந்து நீங்கள் சேர்க்குறீங்க. இதில் எப்படி இனம் வந்து கொண்டு வந்து எப்படி சேர்றீங்க? அனைவரும் வடக்கன் என்ற வார்த்தை, வடக்கன் என்ற வார்த்தை யார் பயன்படுத்தினாங்க? இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் நீங்கள் சொல்லுங்கள். இந்த பிரச்சனையும் அந்த பிரச்சனை, அந்த பசங்களுக்கு இனம்னா என்னன்னு தெரியுமா? மொழினா என்னன்னு தெரியுமா? இனப்பற்றுனா என்னன்னு தெரியுமா? அவங்களுக்கு அதில் கூட்டு வச்சு கேளுங்களேன், தம்பி இந்த மூணு என்னன்னு சொல்லிட்டு கேளுங்களேன். இப்போ சிறையில் இருப்பானுங்க, ஒருத்தன் மட்டும் பிணையில் வெளியே வந்துட்டான் போல, 3 பேர் வந்து உள்ளே இருக்கிறாங்க. நீங்கள் 4 பேரையும் கூட்டு வச்சு கேளுங்களேன், இந்த மூணுத்தையும் என்னன்னு சொல்லிட்டு கேளுங்களேன். இதெல்லாம் என்ன ஒன்றுமே தெரியாது அவங்களுக்கு. இந்த திராவிட மாடல் இந்த 60 ஆண்டு காலமாக இந்த இளைஞர்களை சிந்திக்க விடாமல் சீரழிச்சு வச்சு இது ஒரு எடுத்துக்காட்டு. அதை நீங்கள் பேசுனீங்களா? நீங்கள் அனைவரையும் கூட்டு களவாணியாக்குறீங்க. தைரியமாக தான் நீங்கள் பேசுங்க. அரசாங்கத்தை குற்றச்சாட்டுங்க, காவல்துறையை குற்றச்சாட்டுங்க. உங்களுக்கு என்று ஒரு பாதிப்பு வரும்போது பொங்கி எழறீங்க இல்லை. இதில் எதுக்கு நீங்கள் இனத்தை கொண்டு வந்து சேர்க்குறீங்க ரஞ்சித் அவர்களே? அதில் குறிப்பாக இன்னொரு வார்த்தையை சேர்க்குறாரு, இந்திய ஜனநாயகம் கொடுக்கப்பட்ட அரசு சட்டம் தெரியுமா? அந்த இந்திய ஜனநாயகம் வேற என்ன அரசு உங்களுக்கு மறுக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியும் இல்லையா? நல்லா தெரியும் இல்லையா? ஆவுன்னா பேசுங்களே, பிராமணிய கட்டமைப்பில் உள்ள இந்திய அரசு சட்டமைப்பில் நமக்கான உரிமையை பெற முடியாதுன்னு நீங்கள் சொல்றீங்களே, அதே பிராமணிய அரசு சட்டம் தான் இந்திய அரசு சட்டம் தான் நீங்கள் வச்சு பேசுறீங்க. எதுக்கு இந்திய அரசு சட்டத்தை நீங்கள் காப்பந்து போன போராடுறீங்க? நீங்கள் சொல்லுங்கள், எதுக்கு நீங்கள் இந்திய அரசு சட்டத்தை காப்பந்து போன பாருங்க? உங்களுக்கு அவ்வளோ முக்கியமா உங்களுக்கு? ஆவுன்னா வாய்க்கிடையே பேசுவீங்களே, இந்திய அரசமைப்பு தான் இங்கே இந்த பிராமணிய கட்டுப்பாட்டுக்குள் தான் இந்திய அரசமைப்பு இயங்குது. அந்த பிராமணிய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிற வரைக்கும் இந்த தலித்திய விடுதலை கிடையாதுன்னு சொன்னது யார்? நீங்கள் தானே. இப்போ மட்டும் இந்திய அரசமைப்பு துணைக்கு கொண்டு வந்துட்டீங்க. சரி, நாளைக்கு இந்திய அரசமைப்பு சட்டம் இருக்குதுங்க, இதெல்லாம் தெரிஞ்சிடுமா? அதெல்லாம் செய்ய வேண்டியது யார்? உங்கள் சட்டத்து, உங்கள் 234 தொகுதி வச்சுக்கிறீங்களே, உங்கள் அரசமைப்பு இன்றைக்கி ஆதரவு தெரிவிக்கிறீங்களா, அவங்கள கொண்டு வந்து நீங்கள் நெருக்குதல் கொடுக்கலுங்க. உங்கள் அண்ணன் தானே கூட்டணி இருக்கிறார், திருமாவளவன் தானே கூட்டணி இருக்கிறாரு, அவர்களை கூட சொல்லி நெருக்கல் கொடுக்க சொல்லுங்களா ரஞ்சித் அவர்களே? உங்களுக்கு என்ன பிரச்சனை? தமிழம் பிரச்சனை, தமிழ் பிரச்சனை. எங்கேயோ நடந்த பிரச்சனைக்கு அவனை கொண்டு வந்து உள்ளே சேர்க்கணும், இனத்தை கொண்டு வந்து உள்ளே சேர்க்கணும். ஏன் அதே தமிழ் பிள்ளைகள் பல பேர் நல்ல விதமாக படிச்சுட்டு இப்போ வெளிநாட்டிலையும் நல்ல நல்ல இதே ஒரு பொண்ணு, நம்ம கண்ணகி நகர் பொண்ணு கார்த்திகான்னு ஒரு பொண்ணு ஒரு கபடி போட்டியில் போயிட்டு இப்போ போன மாதம் பரிசு வாங்கிட்டு வந்து எத்தனை பேர் நம்ம தலையில் தூக்கி வச்சுன்னு கொண்டாடினோம். நீங்கள் மட்டுமா கொண்டாடினீங்க? சாதி பார்த்தா கொண்டாடினா எல்லாம் தமிழ் அனைவருமே சாதி பார்க்காம அந்த ஒரு கார்த்திகை என்ற ஒரு சின்ன குழந்தைய 13 வயசு குழந்தைய பாராட்டினா இல்லையா? உங்களுக்கு மட்டும் ஏன் இந்த வன்மம்? இதில் கொண்டு வந்து நீங்கள் தமிழர் என்ற வார்த்தை வடக்கன்னு யாருங்க இதை சொன்னது உங்களுக்கு? இதில் வடக்கன்னு உங்களை யாராவது குறிப்பிட்டு சொன்னாங்களா?
இப்படி பல கேள்விகள் உங்க நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் வந்து பார்த்தோன்னா தமிழ் தமிழர்னாலே உங்களுக்கு ஒவ்வாமையாக இருக்குது. நீங்கள் உங்களை தலித்தியை பற்றி நீங்கள் தாராளமாக வச்சுங்க, யாரும் உங்களை வந்து குறை சொல்லலை. அதுக்காக அடுத்த நான் இழிவுபடுத்தாதீங்க, சரிங்களா? தமிழ் தமிழர்னா முதல்ல நீங்கள் முதன்மைப்படுத்தணும். மன்னர்களுக்கு அது பண்ணிட்டா, மன்னர்கள் எதை பண்ணிட்டா, மன்னர்கள் அதை கெடுத்துட்டா இதை கெடுத்துட்டா, எந்த மன்னர்கள் எதை கெடுத்தா உங்களுக்கு ஆவண சான்று இருக்குதா சொல்லுங்கள்? பிராமணர்களுக்கு நிலத்தை பிரித்து கொடுத்துட்டா அது ஆவண சான்று இருக்கா? பல பேருக்கு தமிழர்கள் உங்களுக்கு நேரில் விவாதம் கூட்டாங்களே, ஏன் நீங்கள் போகல? இதுதான் அந்த ரஞ்சித்து கொடுத்த அறிக்கை. இதில் இன்னொருத்தர் அறிக்கை கொடுத்துக்கிறார். அவர் வந்து பார்த்தோன்னா ஒரு புது பீஸ் அறிக்கை கொடுத்துக்கிறார். எதுக்குமே வாய் திறக்க மாட்டார் அந்த புது பீஸு. அந்த அவரும் திரைத்துறை சேர்ந்தவர் தான். இது வரைக்கும் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் அடுத்தவர் சொல்கிறார், அடுத்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவின் ஆவண படுகொலை, தம்பி அஜித்குமார் காவல்துறை கொட்டடி மரணம், காவல்துறை கொட்டடி கடத்தி மரணம், வேங்கை வயலில் மலம் கலக்கப்பட்ட பிரச்சனை, குடிநீர் தொட்டியில், இப்படி பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் கடந்த 4.5 ஆண்டுகளாக அதுக்கு முந்தி நடந்துட்டு இருக்குது. கடந்த 9 ஆண்டு பல ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேசாத நம்மால் இப்போ புதுசாக ஒரு அறிக்கை கொடுத்துறாரு. இந்த பிரச்சனைக்கு அந்த அறிக்கை கொடுத்துறாரு பாருங்கள். அந்த விஷயத்தை நீங்கள் என்னன்னு பாருங்கள். கடந்த 10 ஆண்டுகளாக நான் சென்னையில் வசித்து வரும் பகுதி குறிப்பாக இரவில் போதைப் பொருட்களுக்கு அடிமையான குண்டர்கள் மற்றும் குற்றவாளிகளால் மிகவும் அபாயகரமான பகுதியாக இருக்கிறது. எனது ஸ்டூடியோ காலத்தில் பணிபுரியும் பல அப்பாவி கட்டுமான தொழிலாளி நண்பர்கள் சமீபத்தில் பலமுறை தாக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்ட அத்தகைய குற்றவாளிகள் ஒருவன் வரம்பை மீறி போதையில் இருந்ததால் காவல்துறை தடியடி நடத்த போதும் எந்த வலியும் இல்லாமல் சிரித்து கொண்டிருந்தான். மேலும் இந்த தாக்குதல் நடத்துபவர்கள் பெரும்பாலான பெருமை மிக்க, நல்லா கவனிச்சிங்க, பெருமை மிக்க இனவெறியர்கள் மற்றும் பிற மாநிலங்களை சேர்ந்த மக்களை கண்மூடித்தனமாக வெறுத்து தாக்குபவர்கள். இந்த வார்த்தையை குறிப்பிட்டு வச்சுங்க, தாக்குபவர்கள். பல உள்ளூர் அரசியல் பிரிவுகளிலும் பல சாதி அடிப்படையிலான குழுக்களும் தங்கள் வாழ்க்கையையும் மற்றவர்களுக்கு வாழ்க்கையின் அழைப்புக்கும் இந்த பெரும்பாலான இளம் சிறுவர்களுக்கு ஆதரவாக ஓடி வருகின்றன என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டிய நேரம் இது. இந்த சம்பவங்களின் யதார்த்தங்களை நாம் ஏற்றுக்கொண்டு இன்னும் யதார்த்தமாக செயல்பட்டு பல பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்ற முடியாதா கேள்விக்குறி வச்சுக்கிறார். திரையில் சித்தரிக்கப்படும் வன்முறைக்கும் சமீபத்தில் நடந்ததை போன்ற நீச்ச சம்பவங்களுக்கும் இடையான எல்லைகளை மங்கத் தொடங்கிவிட்டன. நாம் பொறுப்புடன் செயல்பட வேண்டிய நேரம் இது. நானும் உட்பட, அவர் சேர்த்துக்கிறார், நானும் உட்பட என அவர் தன்னுடைய இது ட்விட்டர் தளத்தில், அதாவது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருக்காராம். இப்போ நாம் இதில் என்ன சொல்ல வரேன்னா, ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷ் நாராயணன் அவர்களே. ஏற்கனவே நான் குறிப்பிட்டு சொல்லபடி தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எவ்வளோ சிக்கல் நடந்திருக்குது, அதை பற்றி நீங்கள் என்ன கருத்து சொன்னீங்க? இதில் நீங்கள் என்ன குறிப்பிட்டிருக்கீங்கன்னா, அப்பாவி தொழிலாளிகள் அப்படி சொல்கிறீங்க. சரி, உங்கள் பார்வையில் அப்பாவியே இருக்கட்டும், அதை தாக்கி இனவெறிகர்கள் யார், என்ன சான்று வச்சுக்கிறீங்க? தமிழ்நாட்டில் இனவெறி தாக்குதல் இந்த தொழிலாளிகள், புலம்பெயர் தொழிலாளிகள் பற்றி என்ன நடந்தது, எத்தனை நடந்தது, நீங்கள் ஆதாரபூர்வமாக இல்லை சொல்லணும். ஒரு பத்திரிகை செய்தி பாருங்கள், இல்லை அந்த தாக்குதல் வந்து புலம்பெயர் தொழிலாளி மீது இந்த அமைப்பு தாக்குதல் நடத்திருக்கு, இந்த சாதி அமைப்பு தாக்குதல் நீங்கள் குறிப்பிட்டிருக்கீங்களே, அந்த சாதி அமைப்பு தாக்குதல் நடக்குது நீங்கள் சொல்கிறீங்களே, ஒரு பத்திரிகை செய்தி இப்போ நான் உங்கள் அறிக்கை எடுத்து சொன்னேன் இல்லையா, ஒரு பத்திரிகை செய்தி துண்டு சீட்டாக எடுத்து நீங்கள் இந்த தேதியில் இப்போ வந்துக்குன்னு சொல்லுவீங்களா? தமிழ்நாட்டில் எத்தனை பேரும் இனவெறியில் தமிழனை மத்தனை போய் தாக்கிக்கிறான். இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லட்டுங்களா? தமிழன் தான் வந்தவங்களை உத வாங்கிட்டு இருக்கிறான் இன்றைக்கும். அது தெரியுங்களா உங்களுக்கு? வந்தவங்களை உத மட்டும் வாங்கலை, கொல்லப்பட்டிருக்கான், பாலியல் வன்கொடுமை, தமிழ் பெண்கள் பாலியல் வன்கொடுமை பண்ணப்பட்டிருக்காங்க, சொத்தை இழந்துக்கிறான், நிலத்தை இழந்துக்கிறான். அதை பற்றில என்னைக்காவது நீங்கள் பேசிக்கிறீங்களா? 1.5 மாதத்துக்கு முந்தி பழனியில், திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் ஒரு சரவணன்ற ஒரு தம்பி, சின்ன தம்பி, ஒரு செங்கல் சூழலில் காசாளராக கேஷியராக இருந்திருக்கார். அங்கே புலம்பெயர் தொழிலாளர்கள் நான் ஒரு குடும்பம் வேலை செஞ்சுருக்குது. ஏதோ பண பிரச்சனையில் இரவோட இரவு அந்த குடும்பம் சேர்ந்து, வடநாட்டு குடும்பம் சேர்ந்து அந்த தம்பியை கல்லாலே அடித்து கொண்டுட்டு அந்த குடும்பம் தலைமறைவாகுது. இன்னும் அந்த குடும்பத்தை கண்டுபிடிக்க முடியல. அந்த கொல்லப்பட்ட அந்த தம்பி சரவணனோட குடும்பம் சாலையில் இறங்கி போராடுச்சு. அதை பற்றி ஒரு வார்த்தை பேசுனீங்களா? எத்தனை வடநாட்டு இருக்கு இங்கே பல கொலைகளை ஈடுபடுறாங்க, அதை பற்றி ஒரு வார்த்தை பேசிக்கிறீங்களா? எத்தனை பெண்கள் இதே கன்னியாகுமரியில் ஒரு போன ஆண்டு வந்து பார்த்தோன்னா ஒரு 50-55 வயசு அம்மா மீன் பிடிக்க கடைக்கோரமாக போகிறாங்க. அங்கேருந்த வடநாட்டு, அது அங்கே பக்கம் அருகில் இருந்த வடநாட்டு தொழிலாளிகள் சில பேர் அந்த அம்மாவை தாக்கி பாலியல் வன்கொடுமை கொலை பண்ணிக்கிறான். கொலை பண்ணிட்டான். எந்த விதமான ஈவு இறக்கமெல்லாம் பல பேர் பண்ணிக்கிறான். எத்தனை சிறுமிகளை இன்றைக்கி நம்ம கண் கூட, எத்தனை குழந்தைகளை கடத்தி கொண்டு போயிட்டு 4 வயசு குழந்தை, 5 குழந்தை பாலியல் வன்கொடுமை வடநாட்டுக்கு பார்க்குற கடத்தி கொண்டு போகிறான், செய்திகளை படிக்கிறோம். அதை பற்றி நீங்கள் என்ன பேசுகிறீங்களா? எந்த இனவெறி அமைப்பு ஆதரவுக்கு வருதுன்னு சொல்கிறீங்களா? அந்த இனவெறி அமைப்பு பேர் என்ன சொல்லுங்கள்? இன்றைக்கும் காவல்துறையை தாக்குறான். சென்னையில் பெரம்பூரில் வந்து பார்த்தோன்னா தொழிலாளிகளுக்கு பிரச்சனை. அங்கே இருக்கிற காவல்துறை விசாரணைக்கு வரும்போது ஒரு காவல்துறை அதிகாரி இரு சக்கர உதவி நிற்கிறார். அவரை வந்து தாக்குறான் கும்பலாக சேர்ந்துக்கிட்டு. நம்ம இங்கே புதுச்சேரியில் சேதராப்பட்டில் 2 ஆண்டுக்கு முந்தைய வந்து பார்த்தோன்னா ஒரு தொழிலாளி இறந்துட்டார். அதை வந்து போராட்டம் பண்ணுறாங்க வடநாட்டு தொழிலாளிகள். அதை தடுக்கிறது, அதை கட்டுப்படுத்த போன காவல்துறை வாகனத்தை அடித்து உடைக்கிறான் வடநாட்டு தொழிலாளி. அது நீங்கள் உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? இதே திருப்பூரில் சக தொழிலாளி வடநாடு தமிழ் தொழிலாளி வடநாடு தொழிலாளி பிரச்சனை. அங்கே ஒரு வடநாட்டு ஒரு தமிழ் தொழிலாளியை 10-15 வடநாட்டு தொழிலாளியை சேர்ந்து தாக்குறான். நாம் எல்லாமே கண் கூட காணொலியாக இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு இனவெறி அமைப்பு உள்ளே வந்து பேசிச்சு, சாதி அமைப்பு உள்ளே வந்து அவங்களுக்கு அதை வச்சு அடி வாங்கணும் சிரிச்சுட்டே போகலான்னு சொல்கிறீங்களே, நீங்கள் உள்ளே வந்தீங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்களா? 4 படத்தை இசையமைச்சிட்டாக்கா, 4 படத்தை எடுத்துட்டாக்கா நீங்களே பெரிய புழுத்தி நினைப்பா உங்களுக்கெல்லாம். 4 படம் எடுத்துட்டாக்கா, 4 படம் எடுத்துட்டா உங்களுக்கு பெரிய உங்களுக்கு மட்டும் மூளை அந்த பக்கம் தனியாக வீங்கிக்குமா? அப்போ சாலையில் இங்கே இறங்கி உட்காந்துக்கிட்டு வழக்கை வாங்கிக்கிட்டு ஆண்டுதோறும் மாதந்தோறும் நீதிமன்றத்துக்கு போகிறோம், குடும்ப கூட்டை இழந்துக்கிட்டு உக்காஞ்சிக்கிட்டு தூத்துக்குடி துப்பாக்கிச்சில் உயிரை கொடுத்தவங்களும் அவன்லாம் யார்? மீத்தேன் பிரச்சனைக்கு காவேரி பிரச்சனைக்கு எல்லாம் போராட்டிக்கிட்டு இன்றைக்கி வாழ்வை தொலைச்சிக்கிறான் அவன்லாம் யார்? ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு கோடி கோடியாக சம்பாதிக்கிற உங்களுக்கு இவ்வளோ அதப்பா? உங்களுக்கு எந்த அடிப்படையில் பேசுவீங்க நீங்கள் உட்காந்துக்கிட்டு?
உங்களெல்லாம் இன்றைக்கி நாம் வந்து இன்றைக்கி உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு சொந்த இனத்துக்கு கோடாரி கம்பா இருக்கிறீங்களே, உங்களெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க, அதெல்லாம் விட்டம் பாருங்க, அது எங்கே தப்பு? உங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியதை கொடுத்துருந்தாக்கா நீங்களாம் வாயை மூடி இருந்திருப்பீங்க நேரம். அடக்கி வாசிங்க, புரியுதுங்களா? இன்றைக்கி நான் பேசுகிற வருங்கால தலைமுறை உங்களை பார்த்துட்டு பேசாது. உங்கள் மேலே ஒரு மதிப்பு மரியாதை இருந்தது. ஈழத்தமிழ் பெண்ணை தத்தெடுத்து வளர்த்து இன்றைக்கி பெரிய பாடகி ஆக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மதிப்பு இருந்தது உங்கள் மேலே. நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் வன்முறை பற்றி பேசணும், உங்கள் வன்முறை பற்றி பேசுறது உங்களுக்கு என்ன தகுதி? உங்கள் திரைப்படங்கள் அனைத்துலேயும் எத்தனை திரைப்படங்களில் வன்முறை தூண்டும் காட்சிகள் இருக்குது, அது எதை ஒரு வார்த்தை பேசுனீங்களா? பாட்டு பாடினது யார்? ரக்கிட்ட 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 ஊன்னு பாட்டு பாடினது யார்? கத்தி வச்சுக்கிட்டு இசையமைச்சது யார்? நீங்கள் தானே பாடுனது. என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமாக இருப்பேன், ரக்கிட்ட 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 ஊ நீங்களே எதுக்கு பாடினீங்க? அதில் என்ன சமூக கருத்து இருக்குது? அனைவரும் ஒழுங்காக இருக்கணும், அனைவரும் போன வரணும்னு சமூக கருத்து சொல்லிக்கிறீங்களா நீங்கள்? சொல்லுங்கள். வன்முறை துண்டு மாதிரி பாட்டு எடுத்துகிட்டு, வன்முறை துண்டு மாதிரி இசையமைச்சிட்டு பாடம் எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து எங்களுக்கு நீங்கள் பாடம் எடுக்கிறீங்க, இங்கே இருக்க தமிழர்களை நீங்கள் பாடம் எடுக்கிறீங்களா? இனவெறி அது இதுன்னு சொல்லிட்டு பேரை தைரியமாக சொல்லுங்களேன். உங்களுக்கு தைரியம் நான் சொல்கிறேன்ல. சந்தோஷ் நாராயண, ரஞ்சித்து, தலித்து, இந்திய ஒன்றிய அரசியல், இந்திய அரசு நான் சொல்கிறேன்ல, சொல்லுங்களா பாப்பா. நீங்கள் வாயை திறந்து என்ன நடந்ததோ அதை பேசுங்க. தமிழை இன்னைக்கு வந்தவங்களை உத வாங்கிட்டு இருக்கிறான், அதை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேச மாட்டீங்க. நீங்கள் ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் வார்த்தை வந்து பேசுனது கிடையாது. இதுக்கு மட்டும் வந்து புதுசாக இதுக்கு மட்டும் அந்த கத்துதா அந்த பள்ளின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பேசுகிறீங்களா வந்து உக்காந்துக்கிட்டு? இந்த ரெண்டு பேரும் இந்த ரஞ்சித்துக்கு இதே வேலை, எப்போ பார்த்தாலும் தமிழனை பிடிச்சி தொங்கல்னாக்கா அவனுக்கு இருக்காது. இதில் நீங்கள் வாரிக்கை கொடுத்தீங்களே சந்தோஷ் நாராயணன், கடந்த 10 ஆண்டுகளிலேயே அந்த 4 ஆண்டை பேசுங்களா பார்ப்போம். குறிப்பாக அந்த 4 ஆண்டுகளை சொல்லுங்களா, தைரியம் இருக்கா உங்களுக்கு அந்த 4 ஆண்டுகளில்? 4 ஆண்டுகளில் 4 ஆண்டுகளை மட்டும் பேசுங்களா, ஏன் பேச மாட்டீங்க? எச்சரிக்கையாகவே நீங்கள் வச்சுங்க, இதை தாராளமாக எச்சரிக்கையாக வச்சுங்க, எச்சரிக்கையாக வச்சுங்க. நீங்கள் நான் திறந்த வெளியில் தான் காணொலி போடுறேன் உங்களுக்கு, மறைச்சிலாம் காணொலி போடல, என் முகத்தை காட்டி தான் காணொலி போடுறேன் உங்களுக்கு. நான் அறிக்கை கொடுக்குறீங்க நீங்கள் உக்காஞ்சிக்கிட்டு இனவெறி அமைப்பு, சாதி அமைப்பு அப்படின்னு. ஆரம்பத்தில் உங்களுக்கு பதிஞ்சிட்டு போனால் தான் நினச்சிது. ஆனால் இந்த இனத்தில் இருக்கிற கோடாரி காம்புகள் நீங்களாம், இந்த கோடாரி காம்புகளுக்காக உங்களை தான் முதல்ல களை எடுக்கணும். எந்த இனத்துலையாவது இந்த மாதிரி நடக்குமா? ஏன் இப்போ நேற்று சல்லியர்கள் ஒரு படம், ஈழத்தமிழர்கள் பாதிக்கப்பட்ட ஒரு படத்தை தம்பி கிட்டு எடுத்து வச்சுட்டு 3 வருஷமாக போராடுறாரு. இன்றைக்கி பிவிஆர் சினிமாஸ் படம் கொடுக்குமா, திரையரங்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஓடிடியில் வெளியிட்டிருக்காரு. அதை பற்றி வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசுனீங்களா நீங்கள்? நீங்களும் ரஞ்சித்தும் உங்கள் திரைத்துறையில் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, தமிழர் வரலாற்றை எடுத்த படத்தை தமிழ்நாட்டில் வெளியிட முடியலையே, அதை திறந்து நீங்கள் வாயை திறந்து பேசுனீங்களா? ஹிந்தி படம் இருக்குது, தமிழ் படம், ஹிந்தி படம் இருக்குது, மலையாள படம் இருக்குது, தெலுங்கு படம் இருக்குது, கன்னட படம் ஓடுது, இங்கிலீஷ் படம் கூட தமிழ்நாட்டில் திரையரங்கில் ஓடுது. ஆனால் இந்த பிவிஆர் சினிமாஸ் தமிழ்நாட்டில் ஒரு 120 150 தேட்டர் வச்சுக்கிறான், ஒரு தேட்டர் கூட தமிழ் படத்துக்கு கொடுக்கல. கேட்டால் அது சின்ன படமா, படம் கொடுக்க மாட்டான் அப்படின்றானா கேட்டாக்கா. அது திறந்து ஒரு வார்த்தை நேச்சர் நீங்கள் பேசுகிறீங்களா? அந்த ரஞ்சித்து, இந்த இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் எல்லாமே உங்கள் திரைத்துறையில் தான் நடக்குது.
எங்கெல்லாம் பார்த்தா இழிச்சவா மாதிரி தெரியுது. காலங்காலமாக அவன் ஏமாளியாக இருக்கிறான், இந்த திராவிடம் என்ற பேரில் ஏமாளியாக இருக்கிறான் தமிழன். உங்களுக்கு அவ்வளோ இலக்காரம் உங்களாம் எங்களை பார்த்தா தமிழ்னு சொல்லலாம் கசகம், தமிழர்னு சொன்னால் கசகம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு இலக்காரமாக போயிட்டேன் நாங்கள். ஒரு காலம் எங்களுக்கு வராமல் போயிடும். அப்போ பார்த்துக்கிற உங்களுக்கு காலம் கழிஞ்சிட்டு தான் இருக்குது. அப்போ பார்த்துக்கிற உங்களுக்கு இன்றைக்கும் தமிழ் இன்றைக்கி அறத்தோடு நிற்கிறான். தமிழ் அறம் சார்ந்து நிற்கிறதால தான் நீங்களாம் பேசிட்டு இருக்கிறீங்க. எச்சரிக்கையாக இருக்குங்க, சரிங்களா? பார்வையாளர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த கோ வலையொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா விருப்பம் தெரிவிங்க. உங்கள் கருத்து கீழே வந்து உங்கள் கருத்துரை பகுதியில் உங்கள் கருத்துக்களை பதிவுங்க. இந்த காணொளி பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க என்பதை மட்டும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.